தற்போதைய அண்மைச் செய்தி. திருப்பரங்குன்றம் வழக்கில் தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் வழக்கில் தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். திருப்பரங்குன்றம் வழக்கில் தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் வழக்கில் தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், திருப்பரங்குன்றம் வழக்கின் தீர்ப்பு இன்று வரவுள்ள நிலையில் தமிழக அரசின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
thiruparankundram மலை மீது இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற கோரி வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கில் கடந்த டிசம்பர் 3ஆம் தேதி அன்று அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது குறித்தாக தீர்ப்பானது தனி நீதிபதி gr swaminathan அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருந்தார். ஆனால் அன்றைய தினம் அந்த தீபமானது ஏற்றப்படாத நிலையில் மீண்டும் ஒரு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டு அடுத்தடுத்து 3 உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்ட நிலையிலும் தீபம் ஏற்றப்படவில்லை. இந்த நிலையில்தான் அந்த தனி நீதிபதி உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீட்டு மனு மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோவில் நிர்வாக அலுவலர்கள் மூலமாக தமிழக அரசு தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்கானது ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு 2 நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், கே கே ராமகிருஷ்ணன் ஆகியோர் கொண்ட அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தபோது கடந்த 18ஆம் தேதி அதே போன்று கோவில் நிர்வாக தரப்பு, மாவட்ட ஆட்சியர் தரப்பு, அதே போன்று காவல்துறை மற்றும் அந்த மனுதாரர் தரப்பான ராம ரவிக்குமார் உள்ளிட்டோர் தரப்பிலும் கூட பல்வேறு வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையில் கடந்த 18ஆம் தேதி இந்த வழக்கின் போது தீர்ப்புக்காக அந்த வழக்கானது ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் அந்த தீர்ப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த நீதிபதிகள் ஜெயச்சந்திரன் மற்றும் கே கே ராமகிருஷ்ணன் ஆகியோர் அமர்வானது இந்த தீர்ப்பு வாசிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதில் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பொறுத்த மட்டிலும் பொது அமைதிக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கு காரணம் அரசே எனவும், அரசியல் காரணங்களை அடிப்படையாக கொண்டு அரசு செயல்படக்கூடாது, தீபத்தூண் என்பது தேவஸ்தானத்திற்கு சொந்தமான இடத்திலே உள்ளது எனவும் அந்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தீபம் ஏற்றும் இடத்தை தர்காவிற்கு இடையூறு ஏற்படாத வகையில் மாற்றுவது குறித்து பரிசீலிக்க ஏற்கனவே முந்தைய உத்தரவுகள் உள்ளன என குறிப்பிட்டு தமிழக அந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோவில் செயல் அலுவலர் தரப்பில் தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்களை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். தீபம் ஏற்றும் இடத்திற்கு அந்த தர்காவிற்கு இடத்திற்கு செல்லும் பொழுது தர்காவிற்கு இடையூறு ஏற்படாத வகையில் தான் ஏற்கனவே அந்த உத்தரவுகள்லாம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறிப்பிட்டு அந்த மேல்முறையீட்டு மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது.
சல்மான், தகவல்களுக்கு நன்றி.